ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்க பாக்கிற செடி தான் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கும் அப்புறம் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஷோ ஃபங்க்ஷனு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து யூஸ் பண்ணுவாங்க ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்க பியூட்டி ஃபார்லோரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு செடி உங்களுக்கு தேவைப்படும் ஏன்னா பார்த்தீங்கன்னா இது கல்யாணத்துக்கு மட்டும் பூலும் வைப்பாங்க சின்ன பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பூ ஒயிட் கலர் தான் இருக்கும் பூ வெடிக்க வேடிகிறது ரப்பர் மாதிரி இருக்கும் ரெண்டு மூணு நாள் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் இது வந்து கிலோ வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது நீங்கள் ஒரு செடி வச்சிருந்தாலும் சரிங்க இல்லை ரெண்டு செடி வச்சிருந்தாலும் சரி ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அறுக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பும் புதல் ஷேப்பு தான் உரம் நீங்கள் மொட்டை மாடியில் கூட வச்சுக்கலாம் ஒரு டெரஸ் கார்டில் ஒரு சின்ன பாட்டோ இந்த மாதிரி இருந்தால் கூட போதும் நீங்கள் அதுலேயும் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனாக நமக்கு தரும் இதில் மார்க்கெட்டோட ப்ரைஸ் நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு எங்கே தேவைப்படுச்சுன்னு நடிச்சா நம்மகிட்ட செடிகள் அவைலபிள் இருக்குங்க சின்ன செடி இருக்குது பெரிய செடி இருக்குது நூறு செடி வேணாலும் வாங்கிக்கலாம் இல்லை பல்க்கு ஆயிரம் செடி வேணாலும் வாங்கிக்கலாம் எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம் இந்த மாதிரி தான் பஞ்சு பஞ்சா பூக்கள் வரும் ஓகேண்ணா நீங்கள் கலருக்கு வந்து சேரிக்கு தகுந்த மாதிரி இந்த ரெட் கலர் சேர்னா ரெட் கலர் முகூர்த்த போடவுக்கு எப்படி ரெட் கலரும் அந்த மாதிரி அடிச்சுக்கலாம் நீங்கள் எந்த கலர் போட்டிருக்கீங்கன்னு அந்த கலர் ப்ளூனா ப்ளூ ஓகேங்களா இது என்ன ஒயிட் கலர் இருக்கனால சாயத்தை போட்டு அது மாதிரி மேக்கப் பண்ணிக்கலாம் ஓகே ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த பிரைடல் பண்றவங்க சாரி தைக்கிறவங்க இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு செடி தான் இது நமக்கு தோட்டத்தை இருக்கு கண்டிப்பாக தாராளம் வாங்கிக்கலாம் இது வந்து பூ வெடிக்க வெடிக்காது ஓகே மலராத நந்திய வட்டம் பேருங்க பாருங்க மொட்டுகள் எல்லாமே அப்படியே கீழே கொட்டிடும் ஓகே பூகள் எல்லாமே அப்படியே கொட்டிடும் இதுதான் மலராத நந்திய வட்டம் பூன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு ஏற்கனவே தேவைப்படுச்சு தாராளமாக நமக்கு அவைலபிள் இருக்கு செடிகள உங்களுக்கு ஆயிரம் செடி வேணாலும் புக் பண்ணிக்கலாம் ஓகே மறக்காம சந்திக்கலாம்